ஈமான் வாய்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த என் உறவுகளே, இந்த வீடியோவில் இடம்பெறக்கூடிய காட்சியினை அவதானியுங்கள். முஸ்லிம் கல்வியியல் கல்லூரி ஒன்றில் முஸ்லிம் பெண்களின் கூத்துக்களை பாருங்கள். சுபஹானல்லாஹ். பொதுவான சில இடங்களில் பிறருக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய முஸ்லிம் பெண்களின் இன்றைய நிலை, இறுக்கமான ஆடைகள் அணிந்து உடல் அமைப்புகள் வெளியே தெரியும்படியான ஆடைகள், துப்பட்டாக்களினால் மறைக்க வேண்டிய இடங்கள் மறைக்காமல் தலையை மட்டும் சுற்றி கொண்டு எவ்வாறு கூத்தடிக்கின்றார்கள் என்று பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று பெண்கள் சுவனத்தின் வாடையை கூட நுகர மாட்டார்கள் என்று. அதில் ஒன்றுதான் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பவர். இரண்டாவது, தானும் பிறர் பக்கம் சாய்ந்து பிறரையும் தன் பக்கம் சாய்க்கும் பெண்கள். மூன்றாவது, ஒட்டகத்தின் திமில்கள் போன்றோ கொண்டை கட்டக்கூடிய பெண்கள். இவர்கள் சுவர்க்கத்தின் வாடையை கூட நுகர மாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்றைய முஸ்லிம் பெண்களின் ஆடையை கலாச்சாரம் இப்படித்தான் சர்வசாதாரணமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உறவுகளே, இஸ்லாமிய மார்க்கத்தில் குறிப்பிட்ட அனுமதிக்கப்பட்ட சில விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த சில சந்தர்ப்பங்கள் தவிர தமது உடலின் எந்த ஒரு பாகத்தையும் அந்நிய ஆண்கள் முன் திறந்து காட்ட அனுமதி இல்லை. ஆனால் இன்றைய இளம் பெண்கள் கல்வி பயில செல்கின்ற பல்கலைக்கழகம், கல்வியியல் கல்லூரி போன்ற இடங்களில் மாற்று மத சகோதரிகளைப் போல தங்களையும் வடிவமைத்து நடைமுறைப்படுத்துகின்றனர். சுபஹானல்லாஹ். இவ்வாறான பொதுவான கல்வி கூடங்களில் பல்வேறு மதம் சார்ந்தவர்களும் அவர்களுடன் நாம் கல்வி கற்கக்கூடும். இதனை தடுக்க முடியாதுதான். ஆனால் நாம் எமது மார்க்கத்தை அங்கு கொச்சைப்படுத்தக்கூடிய, கேவலைப்படுத்தக்கூடிய செயல்களை செய்யக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். எமது மார்க்கத்தில் பிற மதத்தவர்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்க வேண்டுமானால் நாம் அணிய வேண்டிய ஆடை மானமானதாக அமைய வேண்டும். எமது நடைமுறைகள் இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமையாக தழுவியதாக அமைய வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட கேவலமான விடயங்களிலிருந்து என்னையும் உங்களை இறைவன் பாதுகாக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.